ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஃபுல் டே ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, சில சமயங்களில் யதார்த்தமான உண்மை அதுதான். நம்ம வீடுகளில் பார்த்திங்கன்னா நல்லா வேலை செஞ்சுட்டே இருப்போம். திடீர்னு பார்த்திங்கன்னா உடம்பு முடியாது. வீட்டில் பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் அந்தந்தால போட்டுட்டு தான் படுத்துருவோம். அந்த மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்கும். யூடியூப்காக வேணால் நம்ம எப்போவுமே வீடை நீட்டாக வச்சுருக்கிற மாதிரி, நம்ம எப்போவுமே ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் வயசு போக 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 நம்மளோட ஹெல்த் இஷ்யூஸும் அதிகமாகும். அதே சமயத்தில் இன்றைக்கி ஒரு ரெசிபி நான் ரொம்ப ஆசைப்பட்டு எதிர்பார்த்து அந்த ரெசிபி பண்ணினேன். அந்த ரெசிபி பார்த்திங்கன்னா யூடியூப்பில் தான் நான் பார்த்துருக்குறேன் ஆல்ரெடி. ஆனால் எங்கள் அத்தை வந்து அடிக்கடி செய்வாங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அந்த இன்க்ரீடியன்ஸை நீங்கள் வாங்கி உங்கள் பையன்கிட்ட கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் ஊருக்கு போயிருக்கும்போது அந்த இன்க்ரீடியன்ஸ் கொண்டு வந்தாருங்க. ரொம்ப ஆசையாக நேற்று பண்ணினேன். சாப்பிட்டு பார்த்தா சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை சொன்ன மாதிரி அந்த பக்குவமும் பண்ணினேன். அதுவும் வேஸ்டான மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னு தெரியல. அப்புறம் அது மாட்டுக்கு தான் கடைசியில் கொடுத்தோன்னு வைங்க. அதுதான், நாம் வீட்டுக்கு என்ன பொருள் வாங்கினாலும் நமக்குன்னு விதிச்சிருந்தா தான் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான். சரி, இன்றைக்கி ஃபுல் ரொட்டீன் என்னங்கிறதே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய புதிய புதிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இப்போது புதுசாக போடக்கூடிய இந்த Day vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரோட ரொட்டீனும் வேறு வேறு மாதிரி இருக்கும். நான் வந்து என்னோடய ரொட்டீன் என்னங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஒவ்வொரு நாளும். ஒரு சில வேலைகளை ஒவ்வொரு நாளைக்கு நான் ஒதுக்கிக்குவேங்க. அப்படி தான் இன்னும் வரப்போகிற வீடியோகளில் இப்போ இந்த சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வத்தலெல்லாம் எப்படி போடுறது, நான் காய்கறி வந்து என்னென்ன காய் வாங்கிட்டு வர்றேன், வாரத்துக்கு எனக்கு எவ்வளோ ஆகுது இப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். விளாக் போடும்போது அதோட எஃபெக்ட்டும் உங்களுக்கு தெரியுமா என்னங்கிறது தெரில. கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து தான் நம்ம அந்த வீடியோஸை எடுக்கணும், எடிட் பண்ணணும், இதெல்லாம் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நான் வந்து விளாக் போடுறப்போ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, அந்த சொதப்பலான இன்க்ரீடியன்ஸ் என்னங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் வீடியோவோட எண்டில் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காமிக்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோங்க. நம்ம வீட்டில் சாதம் மிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் என்ன பண்ணுவீங்க? அதை கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக இந்த டைமுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நான் என்ன பண்ணுவேங்கிறதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அது நான் இது வரைக்கும் செய்து அது ஃபெயிலியர் ஆனதே இல்லை. சீக்கிரம் காலியாக போயிடும்.
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி சாதம் மீதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி. ரொம்ப அதாவது ரெசிபின்னு சொல்கிறத விட அது என்ன ஒரு ஸ்நாக்ஸும் கூட சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீதமான சாதத்தில் அவ்வளோ சூப்பரான நம்ம சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்ற சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம நிறைய பெனிஃபிட்லாம் அந்த ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தான். அதுவுமே பழைய சாதத்தை வச்சுட்டு டக்குன்னு நமக்கு ஈஸியாக வேலை முடிக்கக்கூடிய ரெசிபி தான். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அபாரமாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த சொதப்பலான ரெசிபி என்ன பண்ணுனுங்கிறதையும் பாருங்கள். இன்றைக்கி Day vlog நான் என்னென்ன சமைச்சேன், காலையில் என்ன சமைச்சேன், மதியம் என்ன சமைச்சேன், நைட்டுக்கு என்ன செஞ்சேன் அப்படிங்கிற, நைட்டு தூங்க போகும்போது என்னோடய கிச்சன்லாம் என்ன லெவலில் இருக்குங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது காலையில் 5:30 மணிக்குங்க. ஃபஸ்ட்டு டீ எனக்கும் என் பொண்ணுக்கும் டீ போட்டுட்ருக்கேன். இது நேற்று கம்மங்கூழ் காய்ச்சின பானை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்குறேங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு உல வச்சுட்டேன். அரிசி கழுவி எடுத்து வச்சுருக்குறேங்க. ஆப்பத்துக்கு நைட்டே மாவு அரைச்சி வச்சதுனால காலையில் ஆப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கடலை ஊற போட்டிருக்கிறேன். இது வந்து பழைய கறி வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நைட்டே கொண்டக்கடலை ஊற போட்டதுனால இன்றைக்கி கடலைக்கறியும் ஆப்பமும் காலையில் செஞ்சிடலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இதுதான் நான் எங்கள் அத்தை கொடுத்து விட்ட ராசவள்ளி கிழங்குங்க. rasavalli killangu எங்கள் அத்தை எப்படி செய்வாங்கன்னு ஃபோனில் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஜவ்வரிசி கொஞ்சம் வேக போட்டுட்டு ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் ராசவள்ளி கிழங்கையும் வேக போட்டுடலாம், சீக்கிரம் வெந்துரும்னு சொன்னாங்க. அதை நம்பி நான் நிறைய சொதப்பல்லாம் பண்ணினேன். இந்த rasavalli killangu நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நேரில் எடுத்து பார்க்குறதும் கூட. ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேன். அதை அலசிட்டு வேக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு தடவை அலசினா போதும். நல்ல சுத்தமான ஜவ்வரிசி தான். கல் மண் தூசு எதுவுமே இல்லை. நான் பெரும்பாலும் இந்த பெரிய அளவிலான ஜவ்வரிசி தான் வாங்குவேன். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பாயாசத்தில் இந்த பெரிய பெரிய ஜவ்வரிசியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு பாயாசம் சாப்பிடுவாங்கன்னு சொல்லி இந்த பெரிய சைஸ் ஜவ்வரிசி தான் நான் வாங்குவேன். இப்போ கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு ராசவள்ளி கிழங்க வெட்டினதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, நம்ம யூடியூப்லலாம் ப்ளூ கலரில் பார்த்துருக்குறோமே, நல்லா ஒரு வைலட் கலரில் நம்ம பார்த்துருக்கோமே, இது என்ன சேனக்கிழங்கு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு, சரி ஒரு வேளை வெந்து வரும்போது கலர் மாறுமோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு நறுக்கி பவுலில் போட்டிருந்தேங்க. இப்போ ஜவ்வரிசிக்கு தண்ணி சூடானோடனே ஜவ்வரிசியை வேக போட்டுட்டேன். இங்கே அரிசியும் போட்டு ஒலை கொதிச்சிட்ருக்குது.
எல்லாமே பார்த்திங்கன்னா காலையில் இந்த சமையல் வேலை வந்து கரெக்டாக 6:30க்கெல்லாம் முடியணும். என் பொண்ணு காலேஜ் கிளம்புற நேரத்துக்குள்ளே முடித்தா தான் சரியாக இருக்கும். இது ஊடே வந்து நமக்கு இந்த டீயும் குடிக்கலைன்னா நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். டீ குடிச்சிட்டு ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இந்த rasavalli killangu வந்து நான் ஒரு 2 கொதிக்கு வெந்துருமா, நீ வந்து ஜவ்வரிசி கூடயே வேக போடுன்னு சொன்னதுனால நான் இதில் எடுத்து வேக போட்டேன். அப்புறம்தான் தெரிஞ்சது இது இந்த மொழி முழிக்கும் அப்படின்னுட்டு. வேக போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகியும் கொஞ்சம் கூட அது அசரலை. அப்புறம் நான் அதை எடுத்து குக்கரில் போட்டு வேக போட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடு வெந்து வடித்தாச்சு. இப்போ இந்த rasavalli killangu பாயாசம் செய்கிறதுக்கு இந்த ஒரு மூடி தேங்காய் அரைச்சி பால் எடுத்துக்கிறேன். இதுக்கிடையில் கடலைக்கறியும் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு வடித்து நிமித்தி எடுத்து வச்சாச்சு. காலையில் ஆப்பம் ஊற்றி, சின்ன பொண்ணு போர்டு எக்ஸாம் டைமுங்கிறதுனால காலையில் பசி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஆப்பம் மட்டும் போதும், வெறும் வயிற்றுல ஸ்கூல் போக வேண்டாம்னு சொல்லி சாப்பிட்டு தான் போகணுன்னு சொன்னதுனால ஒரு ஆப்பம் சாப்பிட்டாங்க. ஆப்பமும் கடலைக்கறியும் ஆல்ரெடி நான் வந்து நம்ம சேனலில் ஆப்பம் கடலைக்கறி எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம வீடியோவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் வந்து சமையல் வீடியோ ரெசிபி மட்டும் உள்ள வீடியோஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இந்த vlog வந்து இப்போ தான் நான் போட ஆரம்பிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட குக்கரில் அந்த கிழங்க போட்டு 10 விசில் விட்டுருக்குறேன். அப்போவும் வேகவே இல்லைங்க. இது சரி வராதுன்னு சொல்லி சரி இன்னொரு 10 விசில் விடலான்னு சொல்லி திருப்பியும் நாங்கள் 10 விசில்கிட்ட விட்டுமே அது நமக்கு சொதப்பல்ல தான் முடிஞ்சிச்சு. ஆக மொத்தம் எனக்கு இது ராசவள்ளி கிழங்கா இல்லை வேறு கிழங்காங்கிற டவுட்டே வந்துடுச்சுங்க. ஏன்னா ராசவள்ளி கலரில் நல்ல ஒரு பர்பிள் கலரில் தான் நான் பார்த்துருக்கேன் யூடியூப்பில். உண்மையிலே அப்படி தான் இருக்குமா, இல்லை அந்த ஏதாவது ஆல்ட்ரு பண்ணி நமக்கு யூடியூப்பில் காமிக்கிறாங்களான்னு தெரியல. நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த rasavalli killangu செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இல்லைங்க இது rasavalli கிழங்கா என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள். நான் இனிமேல் இந்த rasavalli killangu செய்ய மாட்டேங்கிற முடிவுக்கே வந்துட்டேன்.
மா, என்னாச்சு?
இது rasavalli கிழங்குன்னு சொல்லி பாட்டி கொடுத்தாங்க. rasavalli killangu நான் வந்து செல்ஃபோனில் ப்ளூ கலரை தான் பார்த்துருக்கேன். இது சேனக்கிழங்கு மாதிரி இருக்குது. ஆனால் வேக வச்சு 20 விசில் விட்டுருக்கிறேன், இன்னும் வேகலை. இப்போ தான் கொஞ்சம் குழையா வெந்திருக்குது. பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம் இது எப்படி இருக்குது. 20 விசிலுக்கும் இப்படி தான் இருக்குது. கையில் தான் மசிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, செஞ்சு பார்ப்போம். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது. இது ராசவள்ளி கிழங்கா இல்லை கருணக்கிழங்கா சேனக்கிழங்கா என்ன கிழங்குன்னு பார்க்கலாம்.
திருப்பியும் குக்கரில் 10 விசில் விட்டு அப்போவும் கிழங்கு வந்து திரு திருன்னு முழிக்கிற மாதிரியே தாங்க முழிச்சுது. இது நமக்கு செட் ஆகுதுடா அப்படின்னு நினச்சிட்டு கரண்டியில் மசிச்சு பார்த்தும் மசியலை. இந்த கிழங்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படிங்கிறத மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. மட்டனே அஞ்சு விசிலில் வெந்துடுது, இந்த கிழங்கு என்ன இவ்வளோ நேரம் எடுக்குதுன்னு சொல்லி பொறுமை பற்றாமல் என்ன பண்ணேன், மிக்சி ஜாரில் கிழங்க போட்டு இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றி எடுத்து ஜவ்வரிசி நல்லா வெந்த ஜவ்வரிசியில் போட்டு கிளறிட்டேங்க. சரி கிண்டி தான் பார்ப்போம், குடிக்கும்போதாவது டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குதா பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு போட்டு ஜவ்வரிசியில் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்து வச்ச தேங்காய் பாலும் சேர்த்து ஊற்றி கிண்டு கிண்டுன்னு கிண்டுனா அதோட டேஸ்ட்டை பார்த்திங்கன்னா யாருமே பக்கத்தில் வரமாட்டேன்ட்டாங்க. அந்த மாதிரி ஆகிப்போச்சு நிலவரம். இன்றைக்கி இந்த மாதிரி சொதப்பல் நான் சமையல் எவ்வளவோ பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு சொதப்பலான ஒரு ஆசைப்பட்ட ஒரு ரெசிபி இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. உங்களுக்கு இது எத்தனை பேருக்கு இந்த rasavalli killangu நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க? இந்த கலர் வந்து இப்படி தான் இருக்குமா? பர்பிள் கலரில் வர்றது வீடியோக்காக அப்படி காமிக்கிறாங்களா என்னங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இங்கே நான் கோயம்புத்தூரில் எங்கேயுமே இந்த rasavalli killangu நான் பார்க்கல, அதனால் நான் வாங்கவும் இல்லைங்க. 2 ஏலக்காய் வாசத்துக்காக தட்டி போட்டுட்டு எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் ஊற்றி நல்லா ஒரு 3 நிமிஷம் கிட்ட நல்லா கிண்டுனேன். ஏன்னா தேங்காய் பால் வந்து ரொம்ப கொதி வரக்கூடாதுன்னு அத்தை சொன்னாங்க. அதனால் கொதி வராத அளவுக்கு அந்த தேங்காய் பாலோட கொஞ்சம் ராஸ்மெல் போகிற அளவுக்கு மட்டும் ஒரு 3 நிமிஷம் நல்லா கிளறி விட்டு இறக்கிட்டேன். இந்த rasavalli killangu வந்து எங்கள் அத்தை காயல்பட்டினத்துலேருந்து தான் வாங்கி கொடுத்து அனுப்புனாங்க. ஆனால் அவங்க இப்படி இந்த மெத்தடில் தான் நான் பண்ணுவேன், எனக்கெல்லாம் ஒரு கொதியில் கிழங்கு வெந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கே என்ன மிஸ்டேக் ஆச்சுன்னு எனக்கே தெரியலங்க. தேங்காய் பால் ஊற்றி நல்லா ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கிளறினோன்னா கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு என்னமோ கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது ஃபினிஷிங்கு. ஆனால் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஏதோ மாவை கரைச்சி குடித்த மாதிரியே ஒரு ஃபீலிங் ஆகுதுங்க. அது என்னன்னு தான் எனக்கு தெரில. அந்த அளவுக்கு நான் மரவள்ளி கிழங்கு பாயாசமெல்லாம் கூட பண்ணியிருக்கேன். ஆனால் மரவள்ளி கிழங்கு பாயாசத்தில் அந்த வித்தியாசமே தெரியாது. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இது என்னென்னா ஒரு மாதிரி மாவோட ஃப்ளேவர் தாங்க நமக்கு நாக்கில் வருதே தவிர ஜவ்வரிசியோட ஃப்ளேவர் கொஞ்சம் கூட வரல. என்னன்னு தெரியலங்க. ஆக மொத்தம் இதை தூக்கி மாட்டுக்கு கொடுத்தது தான் மிச்சம். இப்போ நைட்டு பார்த்திங்கன்னா சோறு யாருமே சாப்பிட்லங்க. மதியம் எனக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் பேக் பெயின் ஆகிடுச்சு. கொஞ்சம் வெளி வேலையும் இருந்ததுனால பேக் பெயின் வந்து சாயங்காலம் ஒரு 4 மணி போல் படுத்துட்டேன்.
பானையெல்லாம் கழுவி எடுத்து வச்சாச்சு. நைட்டு யாரும் சாப்பிடவும் இல்லை, காளான் மட்டும் வாங்கி சாப்பிட்டு பசி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால எனக்கு ரெகுலராக நான் நைட்டுக்கு பசும்பால் வாங்குவேன். அதை மட்டும் நான் சூடு பண்ணி உமன் ஹார்லிக்ஸ் போட்டு நல்லா 2 ஆற்று ஆற்றி ஹார்லிக்ஸ் குடிச்சிக்கிட்டேங்க. சில நேரங்களில் அப்படி தான் பேக் பெயின் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நைட்டு எதுவுமே பண்ண முடியாது வேலை. அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு மற்ற வேலைகளை பார்ப்பேன். எவ்வளோ தான் நமக்கு உடம்பு முடியலனாலும் நைட்டு கிச்சனை க்ளீன் பண்ணாமல் படுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் காலையில் எந்திரிச்ச உடனே டென்ஷன் ஆகுங்க. சமையல் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடும். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் குழம்பெல்லாம் மீதமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி நைட்டு சூடு பண்ணி வச்சுருவேன்னு. அதே மாதிரி கடலை குழம்பு வந்து கடலைக்கறி மத்தியானம் யாருமே ஊற்றி சாப்பாட்டுக்கு சாப்பிடல, சாப்பாடே யாரும் சாப்பிடல. திருப்பி கேட்டால் எல்லா தோசையை ஆப்பத்தையே ரெண்டாவது ஊற்றி கடலைக்கறி வச்சு சாப்பிட்டுச்சுங்க. சைவன்னா கொஞ்சம் எங்கள் வீட்டில் அப்படித்தான் மதியம் சாப்பாடு சாப்பிட்றது கஷ்டம்தான். அதனால் சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். குழம்பு அடுப்பில் சூடு பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ அந்த ஹார்லிக்ஸை குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த பாத்திரமெல்லாம் கழுவி லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கழுவி வச்சாதாங்க நமக்கு நிம்மதி. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போனால் என்ன தான் நமக்கு டயர்டாக இருந்தாலும் நம்ம வேலைகளை நம்ம செய்து முடிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கும் இருக்குதாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி சமையல் ரெசிபின்னு ஒன்றும் பெருசாக இல்லைங்க, விலாக் வீடியோ தான். இந்த விலாக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதாங்கிறதும் சொல்லுங்கள். இப்போ ஹார்லிக்ஸ் குடிச்சு முடிச்சுட்டு எல்லா பாத்திரமும் கழுவி முடித்து அடுப்பெல்லாம் தொடச்சி நீட் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு தண்ணி நான் ஊற்றி வச்சுருந்தேன் இல்லையா மொதல் நாள், இது மறுநாள் காலையில் எடுத்ததுங்க. இந்த சாப்பாடை இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த வெயில் காலங்கும் போது இன்னொன்று மதியம் யாருக்குமே பசியாகிறதில்ல. இல்லைன்னா கூட குழந்தைங்களாவது மதியம் என்னத்தையாவது நான்வெஜ்ஜு செய்யலைன்னு திட்டிட்டாவது கொஞ்சம் சாப்பிடுவாங்க. நேற்று அதுவும் கூட இல்லைங்க. அதனால் நைட்டு அப்படியே பானையில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஆனால் இன்றைக்கி மார்னிங் வந்து நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கஞ்சியும் தண்ணியுமா வெங்காயம் சேர்த்து குடித்தேன். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அடுப்புக்கிட்ட நிற்கிறதுனால ரொம்ப ஒரு கிறக்கமாக இருக்குது. அந்த கிறக்கத்தை போக்குறதுக்கு கொஞ்சம் இந்த பழைய சாதம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வெங்காயம் போட்டு கொஞ்சம் வடகமும் பொரித்து வச்சு தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே கொஞ்சம் பரவாயில்லைங்க. அதிகமாக இதில் பாதிக்கப்படுறது, இந்த வெயிலுக்கு பாதிக்கப்படுறது இந்த அடுப்புக்கிட்டேயே நின்று வேலை செய்கிற நம்ம தான். ரொம்ப டயர்டாயிடுது. கொஞ்சம் ஒரு சமையல் முடித்து வரும்போதே ரொம்ப டயர்டாகுது. அதுவும் எங்கள் வீட்டில் 2 சமையல் பண்ணணும், எனக்கு வெஜ் பண்ணணும், மற்றவங்களுக்கெல்லாம் நான்வெஜ் பண்ணணும். அப்படிங்கும்போது இன்னுமே வேலையும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஒன்றும் பண்ண முடியறதில்ல. இப்போ நல்லா புழிஞ்சு எடுத்த பழைய சாதத்தை ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு.
பெரிய வெங்காயத்தில் கொஞ்சம் குட்டி குட்டி சைஸாக இருக்கும் இல்லையா, அதில் ஒரு 3 பெரிய வெங்காயமும், சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் இந்த 1 2மாக நறுக்கின பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்துமே பார்த்திங்கன்னா 1 2ஆக கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா தாளிப்பு வடகம் கிடையாதுங்க. நம்ம கத்திரிக்காய் வத்தலெல்லாம் போட்டு எப்படி சாதத்துக்கு பக்கத்தில் பொரித்து வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி வடகம் தான் இன்றைக்கி பண்ண போகிறோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த வடகம். இந்த பழைய சாதத்தில் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு மீதமாயிடுச்சுன்னா அதை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெங்காயத்தை நல்லா நைஸாக அரைச்சிடக்கூடாது, 1 2மாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நிறைய தாகம்தான் எடுக்குது இந்த வெயிலுக்கு. ஆனால் இந்த மாசி மாதத்துலேயே இப்படி வெயில் அடிக்குது. இனி சித்திரை மாதம், அதுவும் அக்னி வெயில் காலங்களில் என்ன தான் பண்ண போகிறோம்னு தெரியலை. இப்போ அந்த வெங்காயத்தெல்லாம் 1 2ஆக நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா சாதத்தில் நாங்கள் உப்பு சேர்த்து வடிக்கிற பழக்கம் இருக்குது, அதனால் சாதத்துலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும். நீங்கள் உப்பு சேர்த்து சாதம் வடிக்க மாட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த வடாம் பண்ணும்போது ரொம்ப வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன சின்ன பொடி பொடி பூண்டாக இருக்கிறதுனால ஒரு 8 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இல்லைன்னா ஒரு 4 பல் பூண்டு மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்பவும் கொர கொரன்னு இருந்தால் அந்த வெங்காயம் தனித்தனியாக நிற்கும். அதனால் இன்னொரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரம் மட்டும் வச்சு நாம் அப்படியே 2 சுற்று சுற்றி இந்த சாதத்தில் கலந்துக்கலாங்க. இப்போ கை வச்சு நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு விட்டுக்கோங்க சாதம். அதே மாதிரி சாதத்தை போட்டு ரொம்பையும் கொல கொலன்னு பிசைஞ்சிடக்கூடாது. மசாலா அப்படியே இப்படி ஒட்டி பிடிக்கிற மாதிரி நம்ம கையில் வந்து அப்படி விரவி தான் எடுக்கணுமே தவிர பிசைஞ்சிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆகிடும். இது கூட நல்லா வாசத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு குட்டி குட்டியாக நம்ம உருட்டி வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா 2 நாளில் இந்த வடாம் வந்து ரெடி ஆகிடுங்க. நீங்களும் இந்த பழைய சாதம் மிச்சமாக இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து எப்படியும் சாதம் வந்து கொஞ்சம் தான் மிஞ்சும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி டைமில் நம்ம இப்படி வடாம் போட்டு பொரித்து கொடுக்கும்போது 2-3 நாளே காலியாகிடும். ஆனால் இந்த வெயில் நேரத்தில் வடாம் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதை அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. அந்த காய்கறிலாம் கத்திரிக்காய் வடாமல், கோவக்காய் வடாமெல்லாம் போடுறதுக்காக தான் அதிகமாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
அதை அடுத்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மசாலாவெல்லாம் ஒன்று போல் அந்த சாப்பாட்டில் பரட்டி விட்டுருங்க. இப்போது நல்லா ஒரு பெரிய தாம்பூலம் எடுத்துக்கலாம். தாம்பூலத்தை நல்லா கழுவிருக்கோங்க. கழுவிட்டு நல்லா ஈரம்போக தொடச்சி விட்டுட்டு கையில் எடுத்துட்டு கொஞ்சம் இந்த சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி உருட்டி எடுத்து இந்த மாதிரி வரிசையாக நம்ம எடுத்து வச்சுட்டு நல்லா வெயிலில் 2 நாள் காய வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான பழைய சாதத்தில் காரசாரமான வடாம் ரெடி ஆயிருங்க. இந்த வெயிலுக்கு ஜூஸு, லெமன் ஜூஸு அது இதுன்னு குடிச்சு குடிச்சு தொண்டையெல்லாம் இருமல் தாங்க வருது. ஆனாலும் தாகம் வந்து அடங்கவே மாட்டேங்கிறது. அவ்வளோ வந்து உடம்பு உஷ்ணமாகுது. இப்போ பாருங்கள், நான் பெரிய தாம்பாளத்தில் கிள்ளி வச்சுட்டேன். இந்த சின்ன தாம்பளத்துலேயும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா வெயிலில் காய வச்சு 2 நாள் எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களோட காமிக்கிறேங்க. உங்களுக்கு இந்த vlog வந்து பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த vlogல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டாடா, பாய்.